அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப இந்த நாட்டில் முஸ்லிம்களை கருவறுப்பதற்காக பாசிச பாஜக அரசாங்கம் பல்வேறு விதமான சதிகளை அரங்கேற்றி வருகின்றது. அதுல முக்கியமான மேட்டர் என்ன அப்படின்னா, பொது சிவில் சட்டத்தை நாங்கள் கொண்டு வர போறோம். மறுபடியும் இந்த பூச்சாண்டி காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் வந்து இந்த மாதிரி பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து எல்லாரையும் வந்து சமமா நடத்தப்படலாம். ஏன்னா வந்து இப்ப வேற வேற மாதிரியான சிவில் வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும், இப்ப உதாரணத்துக்கு சிவில்ன்றது பல பேருக்கு புரியாது. அதாவது உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இப்ப முஸ்லிம்களுக்கு திருமண முறைன்னு இருக்கு தனியா. நம்ம வந்து நம்மளுடைய மார்க்க அடிப்படையில திருமணத்தை முடிக்கின்றோம். அதே மாதிரி வந்து பாக பிரிவினைன்னு இருக்கு. இது வந்து இந்து மத அடிப்படையில செய்வோமா? கிடையாது. இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கின்றதோ அந்த அடிப்படையில பாக பிரிவினையை செய்து கொள்கின்றோம். அதே மாதிரி வந்து குழந்தையை தத்தெடுக்கிறதுலாம் இருக்கு. தத்தெடுக்கிறதுலாம் செல்லாது, நமக்கு இஸ்லாத்துல செல்லாதுல. வளர்ப்புமான்றதெல்லாம் கிடையாதா இல்லையா? வளர்ப்புமான எடுத்து என்னைய ஒருத்தவனை நான் மகன்னு சொல்லி நானும் அறிவிக்க முடியாது, அறிவிச்சாலும் அது செல்லாது. அப்ப இந்த மாதிரி தத்தெடுப்பு விஷயங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவாகரத்து, கணவன் வந்து மனைவியை பிடிக்கல அப்படின்னா இரண்டு சாட்சிகளை வச்சு விவாகரத்து செய்துவிட்டு ஜமாத்துல சொல்லலாம். ஜமாத்து வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாங்கி கொடுக்கும். அதே மாதிரி குலாம் கொடுக்கிறது. பெண் வந்து கணவனை பிடிக்காவிட்டால் இப்படி வந்து பிரிந்து கொள்ளலாம். இதை நாம வந்து கோர்ட்ல போய் போடுறோம். கோர்ட்ல போய் போய் இந்த மாதிரி விவாகரத்தெல்லாம் அப்ளை பண்ணா என்ன ஆகுது தெரியுதா இல்லையா? எல்லாத்துக்கும் தெரியும். இருபத்தஞ்சு வயசுல ஒரு பொம்பளை வந்து தன்னுடைய புருஷன் பண்ணை கொடுமைப்படுத்துறான்னு கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கா. அவளுக்கு வந்து எண்பத்தோரு வயசுல கொடுத்துருக்காங்க விவாகரத்து. கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் பாத்துக்கோங்க. அப்ப எண்பத்தோரு வயசுல நீ விவாகரத்து கொடுத்து என்ன கொடுக்காருன்னா என்ன? அதுக்கு அவன் அதுக்கு முன்னாடி அவன் செத்த செத்துன்னு தான் செத்துருப்பான். செத்தவங்களுக்கு இவன் விவாகரத்து முடியுமா? அந்த மாதிரியான அநியாயங்கள்லாம் நடக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து முஸ்லிம்களுக்கு இருப்பதை போல ஒவ்வொரு மதத்தினருக்கும் தனித்தனியாக சலுகைகளை கொடுத்திருக்கலாம். பல சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து முஸ்லிம்களை குறி வச்சு என்ன செய்யலாம், இதெல்லாம் தூக்கணும் முத்தலாக்குன்னு சொல்லி முஸ்லிம் பெண்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அவர்களுக்கு நீதி வேண்டாமா? பிஜேபி காரங்க பேசுறாங்க டிவியில, முஸ்லிம் பெண்களுக்கு நீதியை பத்தி நீ பேசுறியா? ஆடு நனையுது என்று ஓனாய் எழுந்துட்டாங்க என்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முஸ்லிம்களுடைய பெண்கள், முஸ்லிம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நீ பேசுறன்னா, முதல்ல வந்து இந்து பெண்கள் என்னென்னலாம் பாதிக்கப்படுறாங்க நீ அதை போய் பாரு. முதல்ல முத்தலாக் என்று ஒரே நேரத்துல தலாக் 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 என்று சொல்லி அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் கணவன் மனைவி சேர முடியாது, வேற ஒரு கல்யாணம் பண்ணிட்டு தான் திருப்பி சேரணும்னு சொல்லி கிறுக்குத்தனமாக ஒரு இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்ட திட்டத்தை புறக்கணித்து விட்டு இங்கே பிரச்சனை இல்லாத தப்பா எழுதி வச்சிருக்கலாம். அப்படி எழுதி வச்ச தப்பான சட்டத்தை மாத்திரமே ஒழிய இந்த தலாக் சட்டத்தை நீக்கணும்னு எந்த கிறுக்கனாலும் சொல்லுவானா?
ஒரு ஒரு விரல்ல வந்து ஒரு சின்ன ஒரு புண்ணு வந்துருச்சுன்னு வைங்க, என்ன செய்யணும்? மருந்து போட்டு அந்த விரலை சரி செய்யணும். இல்ல புண்ணு வந்ததுனால கையையே வெட்டி எடுத்துருவோம், இருக்குன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரிதான் இவர்களுடைய செயல்பாடு இருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி வந்து முஸ்லிம்களுக்கு உள்ள சில சலுகைகளை நாம மார்க் அடிப்படையில் நடக்கின்றோம்ல, இந்த விஷயத்துல வந்து இவன் சீண்டுறோம். சீண்டி இதை வந்து நமக்கு கொடுக்கப்பட கொடுக்கக்கூடிய நாம நம்ம மார்க் அடிப்படையில் செயல்படக்கூடிய சலுகையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த சலுகையினால வந்து இது நாம நம்முடைய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணி நடத்துறோம், அவ்வளவுதான். இது வந்து இந்த அடிப்படையில நாம் நடப்பதை தடுப்பதற்காக, இஸ்லாமிய எழுச்சியை ஒழிப்பதற்காக பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர போறோம். எப்படி நம்ம இந்த மாதிரியான அடிப்படையெல்லாம் வந்து விவாதம் செய்ய முடியாது. பாரத பிரிவினை அவன் சொல்ற மாதிரி தான் செய்யணுமா? நம்ம எப்படி கல்யாணம் பண்ணணுன்றதை இவன் அந்த மோடி தான் சொல்லுவான். முதல்ல அவனே கல்யாணம் பண்ணிட்டு உருப்படியா வாழ தெரியல, இவன் சொல்றதை நம்ம கேட்கணுமா? இப்ப இந்த மாதிரியான சட்ட அடிப்படையில பொது சிவில் சட்டத்தை நாங்க கொண்டு வர்றோம் அப்படின்னா எதை நீ பொது சிவில் சட்டம்னு சொல்ற? முதல்ல என்னன்னு கேட்டா சமமா எல்லோரும் இருக்க வேண்டும். இந்து மதத்துல உள்ளவங்க எல்லாம் முதல்ல நீ சம உரிமை கொடுத்தியா? நாங்க எங்களுடைய திருமணத்தையும் எங்களுடைய பாரத் பிரிவினையும் எங்களுடைய விவாகரத்து விஷயங்களையும் எங்களுடைய தத்தெடுப்பு விஷயங்களை நாங்க எங்களுடைய மார்க் அடிப்படையில் நாங்க செய்யறது உனக்கு என்ன உறுத்துது? நான் என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய சொத்து வந்து இந்த மாதிரி போகுது, இத்தனை பெர்சன்டேஜ் போகுதுன்னா இதுல மோடிக்கு என்னடா வந்துச்சு? இதுல சங் பரிவார பயங்கரவாதிகள் என்ன பாதிக்கப்படுற? என் சொத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்கறதுல எவனுக்கு பாதிப்பு ஏற்பட போகுது? எந்த பாதிப்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த சட்டத்திட்டங்கள் தான் அருமையான சட்டத்திட்டங்களா இருக்கு. பெண்களுக்கும் சொத்து கொடுக்கவும் சொல்லக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீ இந்து மதத்துல இப்போதான் கொண்டு வந்திருக்கிற, சரியா? அப்ப இப்படி வந்து அவர் அற்புதமான மார்க்க சட்டத்திட்டங்களை இவன் விளையாண்டு சம உரிமையை நம்ம பேண மறுக்கிறோம் என்று சொல்லி ஒரு பொய்யான காரியம் காரணம் சொல்றாங்க. சம உரிமை என்னத்தை மறுத்த? நீ உன் இதுல இந்து மதத்துல என்ன சம உரிமை வாழுது சொல்லு பார்ப்போம். பள்ளிவாசலுக்குள்ள ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவனாக இருந்து ஒருவர் இஸ்லாத்தை தருவார், ஆனால் அவர் தலைமையேற்று துணை நடத்துவார், நாங்க பின்னால் நின்று தொழுவோம். சம உரிமை. இந்த சம உரிமையை அவன் கோயில உருவாக்குவோம். தாழ்த்தப்பட்ட ஒரு நபரை உன்னுடைய கோயிலுக்குள்ள உள்ள விடுவியா? நுழைய முடியுமா? இந்த சம உரிமையை பத்தி எவன்டா பேசுற? போடு பார்ப்போம், சட்டத்தை போடு பார்ப்போம். சூத்திரனும் இந்த மாதிரி பிராமணனும் ஒரே வரிசையில் நிக்கணும். இன்னும் சொல்ல போனா இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய ஆளுகளை பார்த்து கேட்கிறோம். இந்த கல்யாண ராமன் இருக்கானே, அவன் ஒரு கீழ் ஜாதி என்று சொல்லி அவனை காரி துப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கீழ் ஜாதியாக இருக்கக்கூடிய இந்த சூத்திரன் கல்யாண ராமன் அந்த காஞ்சி சங்கராச்சாரியார் மலம் கழிக்கக்கூடிய கக்கூசுல போய் மலம் கழிக்க முடியுமா அவனால? முடியாது, விரட்டி விட்டுருவாங்க. கக்கூச கழிவுல போனா கூட விட மாட்டான், தாழ்த்தப்பட்டவன் என்ற அடிப்படையில. அப்ப இதுதான் நீ வழங்கக்கூடிய சமநீதி. இங்க இருக்கக்கூடிய பொன் ராதாகிருஷ்ணன் காஞ்சி சங்கராச்சாரியாரோட ஈக்குவலா உட்கார முடியாது. காஞ்சி சங்கராச்சாரியார் கட்டில உட்கார்ந்து இருப்பாரு, பொன் ராதாகிருஷ்ணன் தரையில தான் உட்காரணும். அதுதான் நீ வழங்கக்கூடிய சமநீதி. உன் பிஜேபியினுடைய தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நாடாரு, நாடாருக்கு என்ன பெயர் வச்சிருக்க நீனு? சாணான் என்று பெயரை வைத்துக் கொண்டு சக்கிலியனை தொட்டா தீட்டு, சாணானை பார்த்தாலே தீட்டு. தமிழிசை சவுந்தரராஜனை சங்கராச்சாரியார் பார்த்தாலே தீட்டு ஒட்டி கொள்ளும் என்று சம உரிமை வழங்கக்கூடிய இவர்கள் நம்ம இஸ்லாத்துல சம உரிமை பேணப்படலன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? அப்ப முதல்ல நீ சரியான ஆளா இருந்தா உன் கோயில சம உரிமை கொண்டு வராம முடியுமா? ஆனா நாங்க இங்க சம உரிமை வழங்கி கொண்டிருக்கிறோம், அது சம உரிமை இல்லை என்று போய் சொல்ற. இதுதான் யதார்த்தமான நிலைமை.